இப்போ நம்ம கடை, இப்போ கருவாட்டு கடை வச்சுருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்குண்ணே?
இது மூந்தராஜ சத்திரன்ற இடத்துல இருக்குது. தனுஷ்கோடி போகிற வழியிலேயே மூந்தராஜ சத்திரன்னு ஒரு பாலம் ஒன்று இருக்குது.
ஆ ஆ பழைய பழம்.
அங்கே இருக்குது பழைய பாலத்துக்கு.
இந்த கருவாட்டுக்கெல்லாம் பாக்கெட் போட்டு வச்சுருக்கேன், இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணே? இது என்னென்ன கருவாட்டுண்ணே?
இது வந்து காரப்பொடி அரை கிலோ 100 ரூபா வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆட்டோ பர்ஸுங்க தானே கனவா கருவாடு?
அப்படியே சாலை இருக்குது, அரை கிலோ 100. கனவா இருக்குது, இதெல்லாம் கால் கிலோ 100. ஆமாம், இது எல்லாமே ஒவ்வொரு இது ஐயரப்பொடி இருக்குது, நெத்திலி இருக்குது.
ஆ ஆ இது ஐயரை மீன் கருவாடா? எடுத்து ஐயரை கருவாடு.
ஐயரை 100 ரூபா தான் அந்த பாக்கெட்டு.
ஆ ஓ, ஒரு பாக்கெட்டே 100 ரூபா தானே ஐயரை கருவாடு?
ம்.
பார்த்துங்க மக்களே, ஐயரை கருவாடு ஐயரை மீன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அண்ணன் ஐயரை மீன் கருவாடை எப்படி கருவாடு போட்டு 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாரு. ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த ராட்டு இருக்குது, இது 100 ரூபா தான். இந்த மாதிரி செனாக்கோணி இருக்குது, 100 ரூபா தான்.
ஆ ஆ
அப்படி எடுத்த உடனே நெத்திலி இருக்குது, இதெல்லாம் பாக்கெட்டு 100, 80 அந்த மாதிரி கொடுப்போம்.
ஆ ஆ
இந்த திருக்க 100 150 ரூபா வரும்.
திருக்க கருவாடு. ஆ அரை கிலோ.
அரை கிலோ 150 ரூபா.
ஆ ஆ கடல் விரா.
அப்புறம் கடல் விரா இருக்குது, அது 150 ரூபா. கடல் விரா இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அரை கிலோ 150 ரூபா தான். அப்புறம் நெய்த்துன்னு சொல்லுவாங்க, அது அரை கிலோ 150 ரூபா தான். அப்புறம் காளை கருவாடு இருக்குது, இல்லை தலையே இருக்காது, ஃபுல்லாக துண்டு தான், இது 150 ரூபா தான்.
ஆ ஆ 150 ரூபா தான். ஒரே முள்ளு தானா?
ஒரே முள்ளு தான் இருக்கும், ரெண்டு முள்ளு இல்லை, ஒரே முள்ளு தான் இருக்கும்.
ஆ
இந்த இருக்கின்ற பால் சுறா, இது என்ன 100 ரூபா தான்.
ஆ ஆ
அப்புறம் பால் நெத்திலி இருக்குது பாருங்க பாக்கெட்டு, இது 100 ரூபா தான்.
பால் நெத்திலி.
பால் நெத்திலி கால் கிலோ.
குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்குறதுக்கு இந்த நெத்திலி சாப்பிட்டா நல்லாயிருக்குமோ?
இல்லை, பொதுவாக எல்லாருமே இந்த நெத்திலி சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நெத்திலி எல்லோரும் சாப்பிட்லாம்.
குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம்.
ஆ ஆ 100 ரூபா தான்.
100 ரூபா தான் கால் கிலோ. இது அப்படியே
அப்படியே இந்த கருவாடு, இது என்ன கருவாடுண்ணே?
இது ராட்டு உரிச்ச இறால், தோல் உரிச்சது, தோலை உரித்து இது கால் கிலோ 150 ரூபா.
உரிச்ச இறால் கருவாடு. ஆ இது எவ்வளோண்ணே இந்த கருவாடு? கால் கிலோ 150 ரூபா.
தோல் உரிச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வாஷ் பண்ணி கொண்டு தான்.
ஆ இது என்ன கருவாடுண்ணே?
இது மாசி.
மாசிக் கருவாடு. இதே தானா?
இதுதான் மாசி.
ஆ
இது வேண்டாம், இதுதான் ஒரிஜினல் மாசி.
இது எவ்வளோண்ணே?
இது வந்து கிலோ 700 ரூபா வரும்.
கிலோ 700 ரூபா.
ஒரு கிலோ 700.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இது என்ன கருவாடுண்ணே?
இது வஞ்சரம்,
வஞ்சன மீன் கருவாடு.
இது கிலோ 400 ரூபா பொடிசு.
கிலோ 400 ரூபா தான்.
இதோட பெருசாக இருந்தால் 500, 600 அந்த மாதிரி வரும்.
சரிண்ணா சரிண்ணா. இந்த கருவாடு?
இது வாழை 250 ரூபா தான் ஒரு கிலோ.
ஆ ஒரு கிலோ 250 ரூபா தான் வாழைக்கருவாடு.
இது அதே மாதிரி வாழை தான், ஓலை வாழை 250 ரூபா தான்.
ஓலை வாழை 250 ரூபா. இது நெத்திலி.
நெத்திலி, அந்த பால் நெத்திலி சொன்னேன்ல, அது.
ஆமாம்.
இது ஐயரை சொன்னேன், அது திருக்க.
இது என்னண்ணே துண்டை கருவாடு? இது திருக்க கருவாடு. இது ஐர கருவாடு. அடுத்து இது என்ன கருவாடுண்ணே?
இது நங்கி.
இது நங்கி கருவாடு. சில இடங்களில் செப்பல் கருவாடு மீனும்பாங்களே, அது இதில் தானே வர்றது? ஆ நங்கின்னு சொல்லுவாங்க இந்த கருவாடு.
இது வந்து அடலும் சொல்லுவாங்க, நங்கின்னு சொல்லுவாங்க.
அடுத்தண்ணே இது?
இது பாறை, பாறை மஞ்சப்பாறை.
ஓ, பாறை கருவாடு, மஞ்சப்பாறை.
இதுதான் நல்ல கருவாடு மஞ்சப்பாறை.
ஆ இதெல்லாம் ரேட்டு இதாக இருக்குங்களா?
இது கிலோ 350 ரூபா தான்.
ஒரு கிலோ 350 ரூபா தானா? பாறை மீன் ரேட்டே பயங்கரமாக இருக்குது, அதான் கேட்குறேன். பரவாயில்லண்ணா. இது
நகரத்தை பார்த்தீங்கன்னா 350 ரூபா ஒரு கிலோ, 250 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது.
நகரம் 350 ரூபா தான். அது என்ன கருவாடுண்ணா?
பண்ணா 250 ரூபா, 300 ரூபா ஒரு கிலோ.
பண்ணா கருவாடு 250 ரூபா கருவாடு. இந்த ஆட்டோ பர்ஸ்
அது அப்போ பார்த்தாச்சு.
இதே தான்.
ம்.
லைட்டை எடுத்து காமிங்கண்ணே.
Right right. அண்ணன்ட்ட வந்தால் எல்லா வகையான கருவாடும் வாங்கலாம். திருக்க கருவாடு பாருங்கள் மக்களே, அப்படியே நேச்சுரலாகவே அண்ணன் போட்டுருக்காரு. இதெல்லாம் எப்படிண்ணே?
கிலோ வந்து 350 ரூபா, 400 ரூபா.
கிலோ 350 ரூபா, 400 ரூபா. திருக்கை கருவாடு பெரிய திருக்கை போட்டிருக்காரு. கருவாடு வாங்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நேராக அண்ணன் கடைக்கு வாங்க, கருவாட்டை பாருங்கள். தனுஷ்கோடி ரோட்டில் மூன்றாம் சத்திரங்கிற இடத்துல கருவாடு கடை வச்சுருக்காரு. ஹோல்சேலாகவும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கொடுப்பாங்க. நீங்கள் வந்தால் எப்போ வேணாலும் வாங்கிக்கிறலாம். நன்றி, வணக்கம்.